தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம். இன்னைக்கு யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் பாஜக அப்படின்னாலே annamalai தான். ரொம்ப பரபரப்பான அரசியல் களத்தில் பாஜக மாநில தலைவராக இயங்கிக்கிட்டு இருந்தவர் தான் annamalai. அப்படி இருக்கிற Annamalaiக்கு இப்போ ரீசெண்டாக Annamalaiயை அந்த பாஜக மாநில தலைவர் பதவியை எடுத்துட்டு nainar nagendran நியமிச்சிருந்தாங்க. அது வரைக்குமே அதுக்கு பிறகு அந்த பாஜக சார்ந்த ஒரு அடுத்து என்ன நடக்க போகுது, இல்லை இதுக்கு பிறகு இல்லை Annamalaiயால் ரொம்ப எடப்பாடி டிஸ்டர்பாக இருக்காரு இப்படிங்கிற பேச்சுக்கள் வருது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கணும், அதாவது திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ஒரு பிரதான கட்சி அதிமுக. annamalai ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தார். அதாவது தமிழ்நாட்டில் பாஜக கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எங்க கொஞ்சம் இருக்கிற கொஞ்சம் மூல முடுக்கெல்லாம் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்குன்னா அது முக்கிய காரணம் annamalai. இப்படி இருக்கிற சூழலில் Annamalaiக்கும் எடப்பாடிக்கும் ஒரு கிளாஷ் ஆகுது. அதிமுகவை ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்றாரு annamalai. கிட்டத்தட்ட வந்து பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கணும் அப்படின்னா annamalai நீ நீக்கணும், அப்பதான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு அதிமுக தரப்புல சொல்ற அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார் annamalai. இப்படி இருக்க சூழல்ல 2026 அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா இப்படிங்கிற பேச்சு ரொம்ப நாளாக இருந்தது. கிட்டத்தட்ட லாஸ்ட் வரைக்குமே எடப்பாடி என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, கண்டிப்பா ஒருபோதும் வந்து பாஜக கூட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்தது. திமுகவை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கணும், இல்லை வந்து திமுகவை தமிழ்நாட்டை விட்டு அகற்றணும் இப்படிங்கிற வேலையை பார்க்கறதுக்கு சரியான ஒரு கூட்டணி வேணும் இப்படிங்கிற மாதிரி பாஜகவும் இருந்தாங்க, எடப்பாடி இருந்தார். ஆனால் எடப்பாடி லாஸ்ட் வரைக்குமே அந்த ஸ்டாண்டில் மாறுற மாதிரி இல்லை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தொடர்ச்சியான வந்து ஒரு கருத்துக்களோ விமர்சனங்களோ வந்துக்கிட்டே இருந்தது. கண்டிப்பாக அந்த 2026 பாஜக கூட தான் அதிமுக கூட்டணி வைப்பாங்க இப்படிங்கிற பேச்சுகள் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த சூழலில் தான் தமிழ்நாட்டுக்கு அமித்ஷா வந்தார், அதுக்கு முன்னாடி டெல்லிக்கு எடப்பாடி போனார். அதே போல் எடப்பாடியும் அறிவிச்சிருந்தார் என்ன அப்படின்னா, பாஜக கூட கூட்டணி நாங்கள் வந்து 2020 அமைக்கிறோம், இது வந்து ஒரு மாபெரும் கூட்டணி இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதுக்கு முன்னாடி பாஜக கூட கண்டிப்பாக வந்து அதிமுக கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன எடப்பாடி இப்படி சொல்றதுக்கு முன்னாடி ஏன் இவ்வளவு நாள் வந்து அதை சொல்லியிருந்தார் அப்படிங்கும்போது, பாஜக மாநில தலைவர் annamalai இருந்தார், கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு தரப்புல அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க பாஜக. அப்படி இருக்கும்போது எடப்பாடி தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, annamalai மாநில தலைவர் இருக்க வரைக்கும் நாங்கள் கூட்டணிக்கு முரண் பண்ண மாட்டோம், ஏன்னா அவர் அதிமுக கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாரு. இப்படியான சூழலில் நீங்கள் annamalai நீக்குனா ஒரு வேளை வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்படின்னு சொல்லப்பட்டதா ஒரு தகவல் இருந்தது. இல்லை இப்படியான தகவல் பேசப்பட்டது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சூழலில் annamalai கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சா நீங்கள் வந்து பாஜகவிலேருந்து விலகிடுவீங்களா இப்படிலாம் கேட்கப்பட்டதுக்கு அவர் நான் ஒருபோதும் வந்து என்னோட கருத்துல வந்து நான் உள்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தான் annamalai. ஆனால் ஒரு கட்டத்துக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, மேலிடம் என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கு வந்து நான் வந்து உடன்படுறேன், எங்க இருந்தாலுமே என்னால் வந்து மக்களுக்கான சேவையை நான் எப்பயுமே நான் ஈடுபடுத்திப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்தை பார்க்கும்போது அப்போ ஒருவேளை வந்து annamalai நீக்கப்படுறாரோ, annamalai நீக்கம் அப்படிங்கிறது உறுதியாகப்படுதா அப்படிங்கிற மாதிரியான தகவல் அந்த நேரத்தில் ரொம்ப பேசு பொருளாக பேசப்பட்டது. இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது Annamalai யை பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. Annamalai யை மாநில தலைவர் பதவியில நீக்கினதுக்கு பிறகு annamalai மேல அரசியல் வட்டாரங்களில் மிகப்பெரிய அந்த நீக்கம், அந்த அவரோட பதவி நீக்கங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக பேசப்பட்டது. ஏன் அப்படின்னா அப்ப அடுத்த annamalai இடத்துக்கு யாரு, Annamalaiக்கு அடுத்து என்ன பதவிகள் கொடுக்கப்படும், இப்படியான விஷயங்களை நம்ம பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அந்த இடத்துக்கு யார் வருவா அப்படிங்கும்போது நிறைய பேர் அந்த பாஜக தலைவர் அதில் போட்டியில் இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியா வந்து nainar nagendran புதிய பாஜக தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இப்படி பொறுப்பேற்றுக்கிற சூழல்ல அப்ப Annamalaiயோட இடம் நிரப்பப்படுமா இப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது கண்டிப்பா வந்து annamalai மாதிரி nainar nagendran செயல்பட முடியுமா இப்படிங்கிற கருத்துக்களும் வர ஆரம்பிச்சுது. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப போல்டா தினமும் ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்தா Annamalaiயோட அறிக்கை இல்லாமல் ஒரு இதை பார்க்க முடியாது. இப்படி இருக்கும்போது இவர் ரொம்ப அக்ரஸிவா இருப்பாரு. ஆனா nainar nagendran ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றவரு. இன்னொன்னு, நயினார் நாகேந்திரனுக்கு மற்ற கட்சிகள் கூட ஒரு இணக்கமான ஒரு போக்கு இருக்கு. இது மூலம் வந்து பாஜகவை இன்னுமே தமிழ்நாட்டில் ஒரு இடத்த, தமிழ்நாட்டில் ஒரு வாக்கு வங்கின்னு அதிகரிக்க முடியும் அப்படிங்கிற பிளான்ல பாஜக அந்த விஷயத்தை பண்ணியிருக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. சரி, இப்படியான ஒரு சூழல் இருக்கு. இப்படி இருக்கும்போது அதுக்கு பிறகு Annamalaiக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்க, இல்லை annamalai என்ன செய்ய போறாரு இப்படிங்கிற நிறைய கேள்விகள் மக்கள் மத்தியில இருந்தது. இப்படி இருக்க சூழல்ல Annamalaiக்கு மத்தியில ஒரு பதவி கொடுக்கப்படும், ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படும். தொடர்ந்து வந்து இப்படி ஒரு சூழல்ல annamalai என்ன செஞ்சிருந்தார் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப இப்போ இயற்கை விவசாயம் பண்ணிட்டு ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி இருக்கும்போது அப்ப திருப்பி வந்து Annamalaiக்கு வந்து வேற எதுவும் பாஜக பண்ண மாட்டாங்களா? அதாவது மோடி குட் புக்ல இடம் பெற்றிருந்தார் annamalai. அதாவது தமிழ்நாட்டுக்கு மோடி வந்தாலும் இல்லை வந்து எத்தனை இது வரைக்கும் வந்தவங்க பாஜக தலைவர் இருந்தாலுமே மோடிக்கு ரொம்ப, அதாவது குறுகிய காலத்திலேயே ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான் annamalai. அப்படி இருந்த Annamalaiக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டில் தொண்டர்கள் ஓரளவுக்கு அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு annamalai ஒரு காரணமாக தான் சொல்ல முடியும். இப்படி இருக்க சூழலில் திருவான்மியூரில் நடந்த ஒரு பாஜக கருத்தரங்கு கூட்டம், அதில் என்ன அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கை இதை பற்றின ஒரு கருத்தரங்கு கூட்டம் பாஜக மாநில தலைவர் nainar nagendran தலைமையில் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பல பாஜக தலைவர் கலந்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கும் சூழலில் இதுவரைக்கும் பாஜக தரப்புல ஒரு மீட்டிங்கோ இல்லை எந்த விஷயம் பண்ணாலுமே annamalai இல்லாத ஒரு போஸ்டரை பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த பேனர்ல annamalai போட்டோவே இல்லை அப்படிங்கிறது முதல்ல ஒரு அதிருப்தியான ஒரு விஷயம். இதை பார்த்தா annamalai ஆதரவாளர்கள் ஏன் annamalai வந்து போட்டோ போடலை பேனர்ல, annamalai இல்லாமல் பாஜக எப்படி வந்து தமிழ்நாட்டில் இனிமேல் ஓட்டு கேட்பாங்க, இல்லை annamalai ஃபேஸை காட்டாமல் எப்படி இங்கே ஓட்டு கேட்க முடியும், இப்படியான ஒரு சூழல் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த கருத்தரங்கில் 2000 நாற்காலிகள் போடப்படுறதா ஒரு பிளான் இருந்தது. அப்புறம் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்தோடனே கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் நமக்கு வந்திருக்கு. இப்படியான சூழலில் annamalai அவர்களை எதனால் அந்த பேனர்ல அந்த போட்டோல போடல? அப்ப பாஜகவிலேருந்து மொத்தமாகவே விடுவிக்கப்படுறாரு annamalai, இல்லை நயினார் நாகேந்திரனுக்கும் Annamalaiக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இந்த மாதிரியான ஒரு பேச்சுகள் வருது. ஏன் அப்படின்னா nainar nagendran பேசும்போது அந்த கருத்தரங்களை பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இனிமே யாரும் வாரூம் அரசியல் பண்ணாதீங்க. வாரூம் அரசியல்னாலே என்ன? வாரூம் அரசியல்னாலே முதல்ல வந்து நிற்கிறது நமக்கு annamalai தான் ஞாபகத்துக்கு வருவார். இப்படி இருக்கும்போது இனிமே வாரூம் அரசியல் வேண்டாம், எல்லாமே வந்து பாஜகவோட எந்த விஷயங்களையும் சரி பண்றதுக்கும் இல்லை வந்து 2026 தேர்தலில் பாஜக வெற்றி பெறதுக்கான வியூகங்களும் வகுக்கிறதுக்கு தனியாக ஒரு டீம் நான் அமைச்சிருக்கேன், இனிமே வாரூம் அரசியலை கைவிடுங்க, கட்சிக்கு இனிமே அந்த மாதிரி வாரூம் அரசியலை கையில் எடுத்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், வாரூம் அரசியலை வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தான் nainar nagendran தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அப்ப பாஜகவோட அடுத்த கட்ட ஒரு தலைவரா இல்லை வந்து பாஜகவோட கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பாஜக கட்சியை அடுத்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கான இவ்வளவு நாள் முழு நேர வேலை பார்த்தா annamalai அவரோட நிலை என்ன இப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப annamalai பாஜகவிலேருந்து டோட்டலா வந்து ஓரங்கட்டப்படுறாரா, இல்லை Annamalaiயை யார் வந்து இல்லை annamalai வேணாம் அப்படின்னு வந்து ஏதாவது உள்ள அரசியல் நடக்குதா இப்படிங்கிற கேள்வி வருது. பாஜக மாநிலத்திலிருந்து annamalai நீக்கினதுக்கு பிறகு நிறைய கருத்துக்கள் வர்றதை நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இந்த 2026 annamalai இல்லை, annamalai இல்லாதது பாஜகவுக்கு பெரிய ஒரு அடிதான் அப்படிங்கிற கருத்துன்னு பார்க்க முடிஞ்சது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எதுவாக இருந்தாலும், அதாவது இப்போ திமுக அதிமுக விமர்சனம், எந்த கட்சி விமர்சனம் பண்ணாலும் அவரோட விமர்சனம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. ஏதாவது ஒன்று இப்போ annamalai இல்லாமல் ஒரு அறிக்கை இருக்குமா அப்படின்னு, இப்படி ஒரு பாஜக இப்படி ஒரு கட்சி இருக்கு, இது மூலம் ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு இப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியா annamalai பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அது கிட்டத்தட்ட வந்து நிறையா முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அவர் மேல நிறைய விமர்சனம் வந்துச்சு. ஆனால் எந்த விமர்சனம் வந்தாலுமே ஆமா நான் தான் பண்றேன், நான் எதுலையுமே பின்வாங்க மாட்டேன் இப்படிங்கிற ஒரு விஷயத்த Annamalai தொடர் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப இப்ப Annamalai ஓரங்கட்ட நினைக்கிறது யாரு இப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இப்ப பாண்டே அவர்கள் ரீசெண்டாக கூட ஒரு கருத்து கணிப்பு இருந்தார். அதாவது குமுதம் ரீசெண்டாக ஒரு தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களை பத்தி ஒரு கருத்து நடத்திருந்தாங்க. அதுல கிட்டத்தட்ட வந்து திமுகவுக்கு தான் ரொம்ப வந்து வாய்ப்புகள் இருக்கு, திமுக ஆட்சியாக ரொம்ப விரும்புறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50% மேல திமுகவுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து நடத்திருந்தாங்க.
அதுக்கு போட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. திரு பாண்டே அவர்கள் சொல்லும்போது பாஜக மாநிலத்துல இருந்த Annamalai யை தான் நிறைய பேர் விரும்புறாங்க தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட 24% மேல ஒரு முக்கிய தலைவராக அவர் பார்க்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்படியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அப்ப 24% மக்கள் மத்தியில பாஜகவில் தெரியப்பட்ட ஒரு நபரா annamalai இருந்திருக்காரு. இந்த சூழல்ல annamalai ஏன் நீக்குனாங்க, இல்ல annamalai ஏன் நீக்கணும்? அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்காக மட்டும்தான் அவரை கார்னர் பண்ணாங்களா? இப்படி ஒரு கேள்வி வருது. இல்ல annamalai மேல வேற என்ன குற்றச்சாட்டு இருக்கு? ஏன்னா இப்ப மோடிக்கு நெருக்கமான ஒரு நபரா இருந்தவர் annamalai. இப்படியான சூழல்ல இந்த கருத்தரங்களை Annamalaiயோட போட்டோ வைக்கல இப்படின்னு ஒரு அதிருப்தியில இருக்காங்க. சோசியல் மீடியாவிலையும் வந்து annamalai ஆதரவாளர்கள் ரொம்ப வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஏன் Annamalaiயை நீங்கள் வந்து Annamalai போட்டோ கூட வைக்கல இப்படிங்கிற சூழல் போயிட்டு இருக்கு. இப்போ 2026 பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாலுமே இப்போ annamalai எடுக்கிற ஸ்டாண்டை nainar nagendran எடுப்பாரா அப்படின்னு நமக்கு பார்த்தா அது தெரியல. அதாவது எப்படின்னா annamalai அளவுக்கு இருக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் Annamalaiயின் போக்கை விட நயினார் நாகேந்திரனோட போக்கு மற்றவங்கள்ட்ட ரொம்ப இணக்கமா இருக்காரு, அதனால சில விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னு பாஜக தரப்புல ஒரு கணக்கு போடுறாங்க. எந்த கணக்கு எப்படி இருந்தாலுமே தமிழ்நாட்டில் அதிமுக திமுக இதை தாண்டி ஒரு விஷயங்கள் வந்து இருக்கத்தன வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா இப்போது சூழ்நிலை அதிமுகவோட திமுக ரொம்ப பலமா இருக்காங்க. அதிமுக தன்னோட பலத்தை நிரூபிக்க போராடிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருந்த தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வச்சதுனால்தான் அதிமுகவுக்கு வாக்குகள் போச்சு இப்படின்னு பார்க்க முடிஞ்சது. இப்படி இருக்க சூழல்ல annamalai அவர்களோட போட்டோ இடம்பெறாததும் இல்லை வந்து nainar nagendran இந்த மாதிரி வாரும் அரசியல் வேணாம் அப்படி சொன்னது நேரடி Annamalaiயை தாக்குறாரா? என்ன நடக்குது பாஜகவில்? இதுக்கு பிறகு பாஜகவில் Annamalaiயோட நிலை என்னவா இருக்கும்? இல்லை இதுக்கு பிறகான Annamalaiக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகள் என்ன மாதிரி இருக்கும்? இப்படிங்கிறது ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.